நம்ம அரிசி வாங்கிட்டு அந்த பேக் எல்லாத்தையுமே தூக்கி கீழே தான் போடுவோம். அப்படி இல்லைன்னா பழைய பொருள்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்கு பயன்படுத்திப்போம். இந்த பேக்கை வச்சு நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸ்லாம் நாமளே அழகழகாக ரெடி பண்ணி அதில் செடியும் வளர்க்கலாம். இன்றைக்கி நான் கீரை பேக் தான் தயார் பண்ண போகிறேன். பதினெட்டுக்கு ஒன்பது இன்ச்சு. இதை நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பதினெட்டு இன்ச்சு இருக்கக்கூடிய தட்டு ஒன்று எடுத்து அதை வச்சு வ கீழ் பாட்டம் மட்டும் வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மீதி இருக்கிற பையில் ஒன்பது இன்ச்சு உயரம் வச்சு நம்ம சைடு அடிக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த வட்டத்தை அளவெடுத்து அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம நீளமும் கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம வட்டத்தையும் மேல் பகுதியும் இந்த மாதிரி சேர்த்து தச்சுக்கலாம். தையல் மிஷின் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸி. கையில் தைக்கணுன்னா ரொம்ப கஷ்டம்தான். தச்ச பேக்கை உள்பக்கமாக திருப்பிட்டு இது மேலே கிழியாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு மடிப்பாக மடித்து தையல் போட்டுட்டு அடியில் வந்து கத்திரிக்கோல் வச்சு சின்ன சின்ன ஓட்டைகளை ஒரு அஞ்சாறு போட்டு விட்டுட்டிங்கன்னா தண்ணியும் நல்லா போகும். இன்றைக்கி கீரை பேக் தான் தைச்சிருக்கேன். பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக் எப்படி தைக்கிறதுன்னு detail video long video post பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.